வணக்கம். இன்றைக்கி சுவையான நண்டு வறுவல் எப்படி செய்யுதுங்கிறத தான் பார்க்கலாம். அதுக்கு நண்டை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு தாளிச்சிருக்கோங்க. தாளிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இல்லை மூணு தக்காளி கூட போட்டுக்கோங்க. அந்த தக்காளியும் போட்டு அதில் நல்லா வதக்கணும். நல்லா ஒரு மாதிரி லைட்டாக குக் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம நண்டு அரை கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் அதில் போட்டு இப்படிக்கா ஒரு பெரட்டு அப்படிக்கா ஒரு பெரட்டு போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டு தேங்காய் சோம்பு ரெண்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் அதில் நம்ம போடணும். நல்லா போட்டுட்டு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் அதையும் நம்ம நண்டு மேலே போட்டுட்டு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நண்டு இறக்கி வச்சோம்னா தண்ணியை நல்லா முடிஞ்சிடும். கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதுக்காக இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக வேகணும். அதனால் மூடி வச்சு பத்து நிமிஷம் இடையில கிளறாமலாம் இருக்காதிங்க, அப்புறம் அடியில் அடி பிடிச்சிரும். அதனால இந்த அளவுக்கு இடையில ஒரு வாட்டி கிண்டி கிண்டி பாருங்கள். ஆனால் பத்து நிமிஷம் நல்லா குக் ஆகணும். நல்லா கொதிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து மூடி வச்சு மூடி வச்சு இந்த மாதிரி டைமில் இறக்கி வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். நண்டு வறுவல் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.